சுவர்க்கத்தின் தலைவர்கள், தியாகமும் தலைமைத்துவமும். ஹசன் ரலி மற்றும் ஹுசைன் ரலி. இஸ்லாமிய வரலாற்றின் பக்கங்களில் சில பெயர்கள் வெறும் சொற்களாயிருப்பதில்லை. அவை தியாகத்தின், ஈகையின், அசைக்க முடியாத விசுவாசத்தின் அடையாளங்களாய் மின்னிக்கொண்டே இருக்கின்றன. அத்தகைய உன்னதமான இரு நட்சத்திரங்களே இமாம் ஹசன் ரலி அவர்களும் இமாம் ஹுசைன் ரலி அவர்களும். நம் நேசத்திற்குரிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசனும் ஹுசைனும் சுவர்க்கத்து இளைஞர்களின் தலைவர்கள் என்று போற்றியது வெறுமனே பேரப்பாசம் கொண்ட ஒரு தாத்தாவின் கூற்று மட்டுமல்ல, அது இஸ்லாமிய மார்க்கத்தின் ஆணிவேர்களை பாதுகாக்க அவர்கள் செய்த அளப்பரிய விலைமதிப்பற்ற தியாகங்களுக்கான அல்லாஹ்வின் அங்கீகாரம். புனித இரத்தமும் தியாகமும் கலந்த தலைமைத்துவம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இந்த கூற்று பல ஹதீஸ் நூல்களில் பொறிக்கப்பட்டுள்ளது. ஹதீஸ் அபூ சயீத் அல் குத்ரி ரலி அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.